நண்பர்களுக்கு வணக்கம். நமது G S Media Tamil YouTube சேனலுக்கு தங்களை வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்மகிட்ட ஒரு மிக்சி ரிப்பேருக்கு வந்திருக்கு. போட்டால் ஓடுது, ஆனால் ஃபுல் ஸ்பீடு இல்லை, ஒரே ஸ்பார்க் ஆகிற சவுண்டு. என்ன அப்படின்ன்றதை பிரித்து பார்ப்போம். முதல்ல பின் கவரை கழட்டிக்குவோம். இதுக்கு நாலு ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணியிருப்பாங்க. நாலு லூஸ் பண்ணிவிட்டு கழட்டணும். பேக் கவரை கழட்டியாச்சு. பவர் கனெக்ஷனை கொடுப்போம். கொடுத்து மோட்டார் ஓட்டி பார்ப்போம். மிக்சி சுவிட்சை ஆன் பண்ணுறேன். மோட்டார் ஓடுறப்ப எவ்வளோ ஸ்பார்க் வருது பாருங்கள். பயங்கரமான ஸ்பார்க் வருது. முதல்ல மெயின்ஸ் ஒயருங்களை கழட்டி விட்டுக்கலாம். இப்போ மிக்சி மோட்டர் கப்ளரை கழட்டி எடுத்துடலாம். இது போல் ரெண்டு ஸ்க்ரூ டிரைவரையோ அல்லது ரெண்டு ஸ்பேனரோ அல்லது இது மாதிரி கூட உள்ளே கொடுத்து அப்படின்னு லேசாக நம்பினோம்னா வெளியே வந்துடும். இப்போது ஒயர் கனெக்ஷனுங்க எல்லாத்தையும் கழட்டி விட்டுருவோம். கழட்டி விடுறதுக்கு முன்னாடி செல்லில் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, அல்லது ஒரு பேப்பர் எடுத்து எந்தெந்த ஒயரை எது எதில் வருது அப்படின்னுட்டு குறித்து வச்சுக்கணும். அது பின்னாடி மாட்டும் போது இடைஞ்சல் இல்லாமல் சீக்கிரம் வேலை முடிக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். இல்லைன்னா எந்த கனெக்ஷன் எதில் கொடுக்குறோன்னு தெரியாமல் மாற்றி கொடுத்து அது அனாவசியமாக டைம் வேஸ்ட்டு. பின்னு கொஞ்சம் டைட்டாக இருந்ததுன்னா இந்த மாதிரி ஸ்க்ரூ டிரைவரை விட்டு நம்பி எடுத்துங்க. அடுத்து மோட்டாரை வெளியே எடுக்கணும். அதுக்கு மிக்சி பாடியில் ஒரு நாலு ஸ்க்ரூ வரும். அதாவது மிக்சி டாப்புக்கும் பாடிக்கும் உள்ளது. அதுக்கு இடையில தான் மோட்டாரை ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
எல்லா ஸ்க்ரூவையும் கழட்டியாச்சு. இனிமேல் ஃப்ரீயாக வந்துடும். எர்த்து ஒயர் கழட்டாமல் இருக்குது, அதையும் கழட்டி எடுத்துடுவோம். மோட்டாரை கழட்டி எடுத்தாச்சு, வெளியே வந்துருச்சு. இது ஃபீல்டு காயில். கார்பனுக்கு வர்ற கிளிப்பை கழட்டி எடுத்துக்கலாம். கார்பனை வெளியே எடுத்தாச்சு, பாதியாக தேஞ்சிருக்கு. இப்போ நாம் செட் பண்ணும்போது புதுசு ரெண்டு கார்பன் ப்ரஷ் போட்டு செட் பண்ணிக்கலாம். இது இன்னொரு சைடு கார்பன். இது ஒரு சைடு ஃபீல்டு கனெக்ட் காயில், ஒரே காயில் தான், ரெண்டே ரெண்டு லீடு தான். ஒரு ஸ்டார்டிங்கு, ரெண்டாவது லீடு கார்பனுக்கு. இப்போ கார்பனை மாட்டி கனெக்ஷன் கொடுத்து ஒரு சைடு ஃபீல்டுக்கு மட்டும் கனெக்ஷன் கொடுத்து நல்லா இருக்கா அப்படிங்கிறத ஓட்டி செக் பண்ணிக்குவோம்.
நியூட்ரல் வந்து ஃபீல்டு காயிலில் ஸ்டார்டிங் லீடில் கொடுத்துட்டு அடுத்த சைடு வந்து அதுக்கப்புறம் வர கார்பனில் மட்டும் கொடுத்து ரன் பண்ணி பார்க்கலாம். அதாவது சர்க்கியூட்டில் ஒரு சைடு ஃபீல்டு காயிலும் ஆர்மேச்சரும் சேர்த்து இப்போ டெஸ்ட் பண்ணுறோம். ஸ்பார்க் வருது அப்படின்னா ஃபீல்டு காயிலு ஆர்மேச்சர் இதில் ஏதோ ஒன்று கோளாறு இருக்குது. ஆனால் இது டெஃபினட்டாக ஆர்மேச்சர் தான் கோளாறு. ஃபீல்டு காயில் செக் பண்ணியாச்சு, நல்லாயிருக்கு. இதில் அடுத்த சைடில் ஃபீல்டு காயிலில் தான் ப்ராப்ளம் இருந்ததுன்னா இந்த ஆர்மேச்சரும் ஃபீல்டுக்கும் ஸ்பார்க் வராமல் நல்லா ஓடும். வந்து ஃபீல்டு காயிலில் வெள்ளை கலர் லீடை நியூட்ரலில் கொடுத்துருக்கேன் பவர் சப்ளைக்கு. சிகப்பு கலரு வர்றது அடுத்த சைடு வர்றது கார்பன் ப்ரஷ் வர்றது ஒரு சைடு கொடுத்துருக்கேன். இதை அப்படியே வச்சு கூட ரன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி ரன் பண்ணி பார்க்கும்போது ஒரு சைடு ஃபீல்டு கணக்கு காயிலாவது நல்லா இருக்காங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். இல்லை எந்த சைடு கெட்டு போயிருக்கு, எந்த சைடு நல்லா இருக்குன்னு ஃபீல்டு காயில் ரெண்டுலேயும் கண்டுபிடிச்சிடலாம். இது எப்படி செக் பண்ணுறது அப்படின்றத பற்றி தனியாக ஒரு வீடியோ நான் அப்புறமா அப்லோட் பண்ணுறேன். கனெக்ஷனை கார்பனில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். அது எந்த சைடுன்றதை இந்த ஏரோ காட்டுறேன். இது ஆர்மேச்சர் மட்டும்தான் ஷார்ட்டு. ஏன்னா ஃபீல்டு காயிலில் போடும் போதும் அதே மாதிரி தான் இருக்குது. அதனால் நாம் ஆர்மேச்சரை கழட்டி எடுத்துருவோம். அதுக்கு முதல்ல மோட்டாரை கழட்டுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சைடில் கப்பு, கோரு, இன்னொரு ஃப்ரண்ட்டு மேல் கப்பு, இதிலெல்லாம் ஒரு கோடை நல்லா மார்க் பண்ணிக்கலாம். இது ரீசெட் பண்ணுறப்ப ஈஸியாக இருக்கும். இப்போ மாட்டும் பொழுது இந்த கோடை வச்சு ஒரே சைடு வர்ற மாதிரி பொசிஷன் வச்சு டைட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது மெயின் ஸ்க்ரூ ரெண்டுத்தையும் கழட்டிக்கலாம். இந்த ஸ்க்ரூங்க ரொம்ப டைட்டாக இருக்குது. அதனால் ஸ்க்ரூ ட்ரைவரை ஸ்க்ரூ மேலே வச்சு சுத்தியலில் லேசாக தட்டி நல்லா லூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் கழட்ட முடிஞ்சது.
ஸ்க்ரூ ரெண்டையும் கழட்டியாச்சு. இப்போ மோட்டாரை தனித்தனியாக பிரிக்கிறோம். இது அடி கவரு, கோரு, ஆர்மேச்சரு, அதுக்கப்புறம் மேலே ஃப்ரண்ட்டு கவர். இதுதான் ஆர்மேச்சர். ஆர்மேச்சரை தனியாக வெளியே எடுத்தாச்சு. ஆர்மேச்சரு காமட்டேட்டர் ஃபுல்லாக கருப்பாக இருக்குது. இது கூட ஷார்ட்டாக இருக்கலாம். அது ஷார்ட்டானாலும் ஆர்மேச்சரை அப்படியே மாற்றி சேர்த்து தான் மாற்றணும். ஃபீல்டு காயிலில் எந்த கோளாறும் இல்லை, நல்லா இருக்குது. இது கெட்டுப்போன ஆர்மேச்சரு. இதுக்கு பதிலாக ஒரு புது ஜென்யூன் ஸ்பேர் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அதை ஃபிட் பண்ணுறத அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.